மும்பை அணி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குஜராத் அணியை வந்து எதிர்கொள்ள இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே இது மஸ்ட் வின் கேம். இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே வந்து ஃபஸ்ட்டு இரண்டு பிளேஸ்களை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கலாம். மும்பைக்கு இருக்கும் மிகப்பெரிய சிக்கல் என்ன, ஜிடிலையும் பல பிரச்சனைகள் இருக்குது. இதில் யார் ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சீசன் மட்டும் தான் வந்து ஒரு டாப் ஆர்டரை காலி பண்ண முடியாமல் ஒரு எல்லா டீமும் தவிக்குது அப்படின்னா அது ஒரு ஜிடியோட டீமாக மட்டும்தான் இருக்க முடியும். எல்எஸ்ஜிக்கு அந்த மாதிரி இருந்தாங்க, கரெக்டாக கணிச்சு பார்த்தீங்கன்னா சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஜிடியை மட்டும் சரிக்கவே முடியல. ஒருத்தர் மிக அவுட் ஆக்குனாலும் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நின்னுறாரு. இதில் சாய் சுதர்சன் சொல்லவே தேவையில்ல. ஒரு மேட்ச் மட்டும்தான் 6ஓ 7ஓ வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆன, மற்ற எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா 30+ இல்லாட்டி 30 இல்லை 50 அடிச்சிடுறாரு. அவரை மட்டும் ஒன்றுமே பண்ண முடியல. சுப்மன் கில்லும் அதே மாதிரி தான் சூப்பராக விளையாடுறாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு ரன்னை தேத்திட்டு போயிட்டாவே அடுத்து ஜாஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேத்திட்டு போயிடுறாரு. இதுக்கு முன்னாடி நடந்த மும்பைக்கும் உங்களுக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் வந்து அதில் மும்பை வந்து தோத்துருந்தாங்க 36 ரன் வித்தியாசத்தில். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வான்கடேயில் நடக்க இருக்கு. எங்கள் பிச்சுக்கு வாங்கடி நாங்கள் வச்சு செய்கிறோம் அப்படின்ற மாதிரி மும்பை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. மும்பை அணியில் வந்து பேட்டிங் இவங்கள மாதிரி டாப் ஆர்டர் மட்டும் அடிச்சு கொடுக்குறவங்க இல்லை, ஓப்பனிங்லேயே அடிக்கிறாங்க, மிடில்லே அடிக்கிறாங்க, எண்ட்லேயே வந்து பார்த்தா அடிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து சூப்பராக இருக்குது. எண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பிரச்சனையாக இருந்திருக்கு. ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு சில டைம் அவுட்டும் ஆயிருந்திருக்காரு. அதனால அவங்க எண்டில் பிரச்சனை இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் மட்டும் சூப்பராகவே பண்ணுறாங்க. பவுலிங் சொல்லும்போது அவங்களுக்கு 7 ஆப்ஷன் இருக்குது ஜிடிக்கு. இங்கே மும்பைக்கு பார்த்தா பவர் பிளேலேயே நாங்கள் தான், டெத்துலேயே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பூம்ரா, போல்ட்டு, தீபக் சகர்லாம் வச்சு கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து கண்டிப்பாக ஒரு குரூசியலான மேட்சாகவே இருக்கும். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 1-2 இடங்கள் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம மும்பையை பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ வந்து இவங்க ஒரு 12வது போட்டியை வந்து போட போகிறாங்க. ஆனால் வந்து ஜிடியை பொறுத்தளவு 12வது போட்டியெல்லாம் என்ன போடல, 11வதே இப்போ தான் போடுறாங்க. 10 போட்டி தான் வந்து போடுறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா நிறைய மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 7 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, 3 மேட்ச் மட்டும் தான் தோல்வி. இதில் அவங்களுக்கு தோத்தாலுமே பிரச்சனை கிடையாது. இன்னமும் ஒரு 3 மேட்ச் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தோத்தா மும்பை அவங்களும் ஈக்குவலாக ஆவாங்க. ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த வர 3 மேட்ச்சில் ஒரு 2 ஜெயிச்சா கூட போதும், இல்லை 1 ஜெயிச்சா கூட கண்டிப்பாக பிளேயாக போயிடுவாங்க. மேபி அந்த 3ஐயுமே நம்ம ஜெயிக்கணும், ஃபஸ்ட்டு 2 இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜிடியுமே எதிர்பார்க்குறாங்க. வரக்கூடிய 3 மேட்சையுமே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மும்பை அணியுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மும்பை அணியை பொறுத்தவரை அடுத்ததாக வந்து டிசி கூடயும் பஞ்சாப் கூட, ஜிடி கூட பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு மேட்ச் இருக்குது. அப்புறமேட்டு பஞ்சாப் கூட தர்மசாலாவில் போய் இது பண்ணுறாங்க. அப்புறம் கடைசி மேட்ச் பார்த்தீங்கன்னா வான்கடேயில் வந்து ஜிடி டிசி கூட பார்த்தீங்கன்னா விளையாடுறாங்க. அப்படியே நம்ம வந்து ஜிடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்குன்னா சிஎஸ்கேவோட ஒரு மேட்ச் இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் டெல்லி கூட ஒரு மேட்ச் இருக்குது. அதனால் அந்த மேட்செல்லாம் ரொம்பவே குரூசியலாகவே இருக்கும். அப்புறம் எல்எஸ்ஜி கூட அவங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மும்பை கூட விளையாடுறாங்க. அடுத்து அவங்களுக்கு எல்லாமே கர்ணம் தப்புனா மாறணும். ஏன்னா வந்து 2 பாயிண்ட்டுக்காக நிறைய டீம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் எல்எஸ்ஜியாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், இந்த மாதிரி டீம்கள்லாம் வந்து ரொம்பவே வந்து ஃபார்மில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி உண்டு இருக்காங்க. அவங்க கூடலாம் அவங்க மோத போகிறாங்க. அதனால் இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய எல்லா பிளே ஆஃப்க்கான வாய்ப்புக்கு நாங்கள் போகணுன்றதுக்காண்டி எல்லா டீமும் கடுமையாக போட்டி போடுவாங்க. இதில் வந்து நாங்கள் ஜெயிப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விட்டுருக்கிறது எந்தெந்த டீம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிடி, எம்ஐ, ஆர்சிபி இவங்க 3 பேருமே செம்ம ஃபார்மில் இருக்காங்க. அப்படியே நம்ம பஞ்சாபையும் எடுத்துக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஜிடியோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஜிடியோட பிளேயிங் லெவனை எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பேட்டிங் அப்படின்னா சாய் சுதர்சன், கில்லு, நம்ம இவர் ஜாஸ் பட்லர், இவங்க 3 பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வரவங்க யாருமே ரன் அடிக்கலனா கூட இவங்க 3 பேர் மட்டும் 1500 ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. இவங்க 3 பேர் மட்டும். மற்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. ஷாருக் கானாக இருக்கட்டும், தெவாட்டியாவாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இவங்களே பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிடுறாங்க. அப்படியே நம்ம பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரபாடா இருந்தார். சரி அவர் போனால் என்ன, எங்களுக்கெல்லாம் ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 7 பவுலிங் ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ரஷீத் கானாக இருக்கட்டும், பிரசித் கிருஷ்ணா வந்து எனக்கு தான் கேப்பு அப்படின்ற மாதிரி போராடிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ரஷீத் கான்லாம் அவ்வளோ சூப்பராக போடுவார். இல்லைங்க நான் சாய் கிஷோர் நானே போட்டு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக வீரர் அவர் செம்மையாகவே போட்டுட்டு இருக்காரு. ஒரு 4 தமிழக வீரர்களை வந்து எங்களுக்கு ஓவர்சீஸ் ஸ்லாட்டே தேவையில்ல, இந்த பசங்களை வச்சே செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், அவர் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா நல்லா ரன் அடிச்சு கொடுக்குறாரு, ஒரு சில விக்கெட்டுகளையுமே எடுக்கிறாரு. ஷாருக் கான், வாஷிங்டன் சுந்தர், அப்புறம் சாய் சுதர்சன், சாய் கிஷோர், இவங்க 4 பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க டீமுக்கு ஒரு தூணாவே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மும்பை அணியில் இந்த ஜெரால்ட் கோட்டிஷும் பார்த்தீங்கன்னா போன மேட்ச் வந்து எஸ்ஆர்எச் கூட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. அவருமே பவுலிங் நல்லா போடுறாரு. சிராஜ் வந்து சலைவா வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தலைவன் ஆர்சிபியில் இருக்கும் போது தான் 50-100 ரன் கொடுத்துக்கிட்டு இருந்தான். இங்கே விட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காப்புல. இம்பாக்ட் பிளேயராக வந்து இஷாந்த் சர்மா பார்த்தீங்கன்னா பழங்காலமாக ஆடிட்டு இருக்காரு. இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. ஓரளவு பார்க்கும்போது பேட்டிங் எந்த ஒரு குறையும் இல்லை, பவுலிங் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஆர்டர் வந்து இப்போ எஸ்ஆர்எச் வந்து காலி பண்ண முடியாதாங்க, காலி பண்ணி காட்டினாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி வந்து டாப் ஆர்டரை தூக்குனா தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி தூக்குனாங்க. அதே மாதிரி ஆர்ஆரில் வைபவ் சூரியவன்சி 100 அடிக்கிறாரு, எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால்லாம் அவர்லாம் கண்டிப்பாக 50 போட்டுருவார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 2 பேர்த்தையுமே நான் காலி பண்ணி காட்டுறோம் பவர் பிளேல அப்படின்ற மாதிரி 2 பேர்த்தையுமே சொல்லி வச்ச மாதிரி தூக்குனாங்க. அதே ஒரு ஃபார்முலாவை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வருவாங்க. கண்டிப்பாக வந்து இவங்க ஓப்பனிங் ஆர்டர் வந்து கில்லையும் சாய் சுதர்சனையும் பிரித்தோம் அப்படின்னா ஜாஸ் பட்லர் வந்து காலி பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களோட ரன்னை சுருட்டிடலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. யார் டாஸை ஜெயிச்சாலுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஏன்னா அந்த வாங்கடை பிச்சை பொறுத்தளவு செம்மையாக வந்து சேசிங் பிச்சு. அதனால் வந்து ஒரு 200+ ரன் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே யோசிப்பாங்க. நம்ம மும்பையோட பிளேயிங் லெவனை பார்த்துடலாம். ஓப்பனிங் ரோஹித் சர்மா வேற லெவலில் ஃபார்மில் இருக்கார். இங்கே தற்கூரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து ரிஷப் பண்டோட அவரை வந்து கம்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அவர் எங்கேயோ அடித்து தம்சம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் பேட்டெல்லாம் பறக்க விட்டுட்டு ரிஷப் பண்ட் ஓவர் ப்ரெஷரில் பார்த்தீங்கன்னா அவரால் ஆடவே முடியல. 27 கோடி போட்டு எடுத்துட்டு என்ன பண்ணுறதுன்னு சரியாக பார்த்தீங்கன்னா சஞ்சய் கோயங்கா முழிச்சிட்டு இருக்காரு. அது விதிவிலக்கு தான். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த சீசனில் அதிக கோடி போட்டு ஒருத்தர் எடுக்கிறாங்க அந்த சீசன் அவர் ஆட மாட்டாங்கிறதுக்கு யுவராஜ் சிங்கில் ஆரம்பித்து தினேஷ் கார்த்திக் இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மும்பை பிளேயிங் லெவனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, ரியான் ரிக்கல்டன் ரெண்டு பேருமே செம்ம ஃபார்மில் இருக்காங்க. பவர் பிளேக்கு முன்னாடி விக்கெட் போச்சு அப்படின்னா will Jacks இறக்குறாங்க. பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறமேட்டு விக்கெட் போச்சு அப்படின்னா சூரிய ஸ்கை வந்துடுறாரு. அவர் வந்து செம்மையாக ஆடி கொடுத்துட்றாரு. இவருக்கெல்லாம் திலக் வர்மா மற்ற யாருக்கும் பேட்டிங்கே கிடைக்க மாட்டேங்குது. லாஸ்ட்டில் 15 ஓவரில் விக்கெட் போச்சு அப்படின்னா ஹர்திக் பாண்டியா வந்துடுறாரு. அதனால வேற லெவலில் பேட்டிங் ஆர்டர் இருக்குது. பவுலிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெத்தில் போடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆள் இருக்குது, பவர் பிளேயில் போடுறதுக்கும் ஆள் இருக்குது. பவர் பிளேலேயே பார்த்தீங்கன்னா நியூ பால்லே வந்து ட்ரெண்ட் போல்ட்டும் தீபக் சகாரும் போட்டுறாங்க. அங்கேயே அவர் ஒரு சில விக்கெட்டுகளையுமே எடுத்துடுறாங்க. டெத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில விக்கெட்டுகள் எடுத்துடுறாங்க. ஸ்பின்னு தான் ஒரு குறையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கரண் சர்மா வந்து நல்லாவே பண்ணி கொடுக்குறாரு. போன மேட்சுமே ஒரு சில மேட்சுகள்லாம் நம்ம பார்த்துருந்தோம். வில் ஜாக்ஸுக்கு ஓவர் கொடுத்தா அவருமே விக்கெட் எடுத்து கொடுத்துட்றாரு. சாட்னர் இல்லாத குறைய பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து கரண் சர்மா வந்து பால் போட்டு கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். கார்பின் போஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் வந்து பேட்டிங் ஒரு சில மேட்ச் தான் கிடச்சி, இருந்தாலும் பவுலிங் கொடுத்தா ஓரளவு ஓவர் கிழிஞ்சிருது. அதனால அந்த அளவு ஓவர் வந்து ஒரு 11 ஓவருக்கும் விக்கெட் போன பிறகு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்தெடுத்து வச்சிருக்காங்க. இவர் ஹர்திக் பாண்டியாவே பவுல் பண்ணுறாரு, பவுன்ஸை போட்டு விக்கெட்டுமே எடுத்துறாரு. இல்லைப்பா இந்த பயலுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இதில் ஜிடியாக இருக்கட்டும் மும்பையாக இருக்கட்டும் ரெண்டு டீமுமே செம்ம பலமாகவே இருக்காங்க. ஒரு போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. அட்வான்டேஜ் வந்து மும்பை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் டஃப் ஃபைட்டு தான் இருக்கும். 60-40 அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. இவங்க 50 அவங்க 50 அந்த மாதிரி தான் சொல்ல முடியும். கண்டிப்பாகவே ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹெட்டு ஹெட்டில் நாங்கள் அடித்தே தீருவோம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டி போட்டுக்கிட்டு நிற்பாங்க. அதனால் யார் வேணால் ஜெயிக்கலாம். 50% இவங்களுமே ஜெயிக்கலாம், இவங்களுமே ஜெயிக்கலாம். இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ கண்டிப்பாக வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே கணிசமாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு 2 பிளேஸ் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இதில் ரெண்டு பேர்த்தில் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த ஸ்குவாடோட வந்து எம்ஐ போவாங்க, இந்த ஸ்குவாடோட வந்து ஜிடி போவாங்கன்னு நினைக்கிற ஸ்குவாடையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.